kallikattuidhikasam கவி பேரரசு vairamuthu அவர்களின் இணையற்ற காவியம். கரிசல் மண்ணின் வழி கூறும் வாழ்க்கை பதிவு. வறண்ட நிலமான கள்ளிக்காட்டில் அலங்காரமில்லாமல் நடமாடும் மக்களின் வாழ்க்கையை நம் முன் வைத்துள்ளார். முழுக்க முழுக்க கிராமத்து படம் பார்ப்பது போல் இருக்கும். நகரத்தின் இரைச்சலிலிருந்து விடுபட்டு கிராமத்து வாழ்க்கைக்குள் நுழைய kallikattuidhikasam கதைக்குள் நுழைவோம் வாருங்கள் நண்பர்களே. அது வேறு உலகம், பூமி பரப்பில் இன்னொரு கிரகம். மேகங்களால் நிராகரிக்கப்பட்டு இயற்கையால் சபிக்கப்பட்டு கடக்கும்போது தேவதைகள் கண்மூடி கொள்ளும் வறண்ட நிலம். கண்ணுக்கெட்டிய தூரம் வரை காணல் அலைகள் கதகதவென்று காய்ந்து கொண்டிருந்த அந்த முன்கோடை மாதத்தில் வெயிலை நிலா வெளிச்சமாய் கருதி உழுது கொண்டிருந்தார்கள் இரண்டு ஏர்க்காரர்கள். முன்னேர்க்காரர் பேயதேவர் தாத்தா, பின்னேர்க்காரன் மொக்கராசு பேரன். பேயதேவர் நல்ல உயரம், முண்டாசையும் சேர்த்தால் 6 அடி சொச்சம். சில நேரங்களில் அவர் தனக்குத்தானே பேசிக்கொள்வது மாடுகளோடு பேசுவது போலவும், மாடுகளோடு பேசுவது தனக்குத்தானே பேசிக்கொள்வது போலவும் தோற்றமாற்றம் நேரும். அவரோடு பழகி அந்த ஞானம் பெற்றாலொழிய அதனை புரிந்து கொள்வது கடினம். ஏல மொக்கராசு, அழுத்து போடுடா மேலிய, உழுது வாடானா குண்டக்க மண்டக்க கோடு போடுறவன். மொக்கராசு பாவம் சிறுவன். அரைஞாயின் கயிற்றின் ஆதரவில் அவிழாதிருக்கும் கால் சட்டை. மாசி வந்தால் 13 முடியும். வாய்க்கோடு போடாத முன்னேர் மாடு ஆங்காங்கே முளைத்திருந்த செடி கடித்தது. திடீரென்று கலப்பை நொண்டியடிப்பதைக் கண்ட பேயத்தேவர், ஏ நொல்ல, அங்க என்னல ராவுற என்று கடிந்து மாட்டின் மீது தார்குச்சியை பாய்ச்சினார். அதிர்ச்சியில் அது ஒரு சுண்டு சுண்டியதில் தன் கட்டுப்பாட்டிலிருந்து நழுவும் கலப்பையை நேர் செய்ய முயன்று தடுமாறியதில் ஏதோ ஒன்று முட்டியது பேயத்தேவர் காலில். அந்த வலியின் தகவல் மூளைக்கு போய் சேர்வதற்குள் இடது கால் கட்டை விரலில் நகம் பெயர்ந்து ரத்தம் கொட்டுவது கண்டு உதறினார் காலை. செம்மண்ணில் சிதறி உதிர்ந்தது சில இரத்த சொட்டுக்கள். இடறியது கல்லா, உழவு காட்ட சோழ தூரா. உழவை நிறுத்தவில்லை பெருசு. மதிய கஞ்சிக்கு ஏர் நிறுத்துவதற்குள் 5 குறுக்கம் உழுது முடித்து 6ஆம் குறுக்கம் சேர்வதுதான் பேயத்தேவரின் தொலைநோக்கு திட்டம். அதனால் ரத்தத்தை லட்சியம் செய்யாமல் முன்னேறி கொண்டே இருந்தார். தாத்தா தன் காலை உதறி உதறி ஏரோட்டும் போதுதான் மொக்கராசு கவனித்தான் ரத்தத்தை. தாத்தா ரத்தம்! ஏரை நிறுத்தாமல் பதறினான். எப்போதுமே ஞாபகப்படுத்தினால்தான் காயம் வலிக்கும். ஏர் நிறுத்தாமல் கவனித்தார் தாத்தா. ரத்தம் நிற்கவில்லை. ஏரை நிறுத்தினார். மேழியை பிடித்துக்கொண்டே காயப்பட்ட காலை உயர்த்தி கண்களுக்கு அருகே கொண்டு வந்தார். பீந்த நகத்தின் பெரிய துண்டு ஒன்று தொங்கியது. சதையின் கடைசி இழையில் ஊசலாடியது. கழுத முழிக்கிற மொழியை பாரு என்று தன் காயத்தை கடிந்து கொண்டே தொங்கும் நகம் பீத்து தூர எறிந்தார். குனிந்து உழவு மண் அள்ளினார். பேய் பிடித்த பெண்ணுக்கு பூசாரி விபூதி அடிப்பது போல் காயத்தில் மண் அடித்தார். என்ன தாத்தா புண்ல மண் அடிக்கிறீக என்றான் மொக்கராசு பாசத்தில் பதறி. மண்ணுதான் சாப்பாடு, மண்ணுதான் மருந்து நம்மளுக்கு என்றார். தன்னால் நேர்ந்த தாமதத்தை சகிக்க முடியாமல், ஓட்டுறா மொக்க ஓட்டு, உச்சி பொழுதாச்சு என்று பதறினார். மாடுகளின் நிழல் வைத்தே நேரஞ்சொல்லும் பேயதேவர் மதிய கஞ்சிக்குள் இந்த குறுக்கம் உழுது தீருமா என்று சந்தேகப்பட்டார். அழுத்துறா மொக்க அழுத்துறா, தை உழவு ஐயாட்டு கெடடா. விளங்கவில்லை மொக்கராசுக்கு. மௌனம் பேசினான். மௌனம் சம்மதம் என்பதெல்லாம் ஏடு போட்டவர்கள் செய்த இலக்கணம். தாத்தாவுக்கும் பேரனுக்கும் மத்தியில் மௌனம் என்பது கேள்வி. பழமொழி சொன்னவரே பதிலும் சொன்னார்.
சொன்ன சொலவும் புடிபடலையா மொக்க? 1000 உரம் போடு, ஆட்டுக்கடை மாதிரி ஆகுமா நிலத்துக்கு? ஆட்டு புழுக்கையும் கோமியமும் சேர்ந்தா பொட்டக்காடு பொன் விளையும்டா. அப்படி 5 ஆட்டுக்கடை வச்சா என்ன ஊட்டமோ அப்படி ஒரு ஊட்டமடா தை மாச உழவு. சும்மாவா சொன்னாங்க கிழவங்க? பேயதேவர் நரைத்த மீசையை தடவி கொண்டு வாலிபனாய்த்து கொண்டார். தை உழவு ஐயாட்டுக்கெட, தை உழவு ஐயாட்டுக்கெட முணுமுணுத்து முணுமுணுத்து பழமொழியை பாடம் செய்தான் மொக்கராசு. மதிய கஞ்சி குடிக்க நிழல் தேடினார்கள் பொத்தக்கல்லியின் தாழ்வாரத்தில். பொத்தக்கல்லி புதரோரம் குண்டும் குழியுமாயிருந்த கல்லில் ஒரு மாதிரி ஒழுக்களித்து உட்கார்ந்தார் தாத்தா. 2 தூக்குச்சட்டிகளில் கஞ்சி, ஒரு தகர குடத்தில் குடிதண்ணீர். பாவங்கள் மொத்தம் 5. கள்ளிக்காட்டில் குடிதண்ணீரில் கை கழுவுவது 6வது பாவம் என்பது பேயதேவரின் தண்ணீர் கொள்கை. கொஞ்சம் பின்பக்கம் சாய்ந்து கை கெட்டிய தூரத்தில் ஆவாரஞ்செடி வளைத்து பூவோடு குழை உருவி கசக்கி தேய்த்து கை சுத்தம் செய்தார்.